வல்லமையான காரியங்களை செய்வார் என்று சொல்லி நான் வாழ்த்துகிறேன். எங்கள் அன்பின் நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்திலும் உம்முடைய வார்த்தைக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் எங்களோடு இடைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அருமையான தேவ பிள்ளையே, இந்த நாளிலும் இந்த புது வாழ்வு சீயோன் திருச்சபையுடைய பிரதிஷ்டை ஆராதனைக்கு நாம் வந்திருக்கிறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரத்தில் இருபத்தி இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, பின்பு எருசலேமிலே தேவாலய பிரதிஷ்டை பண்டிகை வந்தது, மாரி காலமுமாய் இருந்தது. இயேசு தேவாலயத்தில் சாலமோனுடைய மண்டபத்திலே உலாவிக் கொண்டிருந்தார். ஹல்லேலூயா. ஆண்டவர் இன்றைக்கு தேவாலய பிரதிஷ்டை பண்டிகையிலே ஆண்டவர் நம்மத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறார். அருமையான தேவ பிள்ளையே, அக்கினி சூளையின் நடுவில் உலாவின ஆண்டவர் இன்றைக்கு நம்மத்தில் உலாவும் பொழுது இந்த திருச்சபைக்குள்ளே, பாளையத்திற்குள்ளே, நம்முடைய குடும்பத்திற்குள்ளே அவர் உலாவி நம்மை ஆசீர்வதிக்க, நம்மை உயர்த்த, நம்முடைய வாழ்க்கையின் தடைகளை மாற்ற அவர் விரும்புகிறார். அருமையான தேவ பிள்ளையே, ஆண்டவர் உலாவுகிற இடம் தேவனுடைய ஆலயம். அருமையான தேவ பிள்ளையே, நான் தங்கி இருக்கத்தக்க ஸ்தலம் எது? நீங்கள் எனக்காக எப்படிப்பட்ட வீட்டை கட்டுவீர்கள் என்று ஆண்டவர் சொன்னார். அந்த பழைய ஏற்பாட்டின் காலத்திலே தேவன் தங்கும்படி விரும்பினார். தேவன் தங்குகிற ஒரு வாசஸ்தலத்தை எதிர்பார்த்தார். அருமையான தேவ பிள்ளையே, இன்றைக்கு நீங்களும் நானும் தான் தேவன் தங்குகிற ஆலயமாக இருக்கிறோம். தேவன் தங்குகிற வாசஸ்தலமாக இருக்கிறோம். தேவன் உலாவுகிற ஒரு ஆலயமாக இருக்கிறோம். ஆண்டவர் சொன்னார், நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் நான் அவனை கெடுப்பேன், நீங்களே அந்த ஆலயம் என்று சொன்னார். அருமையான தேவ பிள்ளையே, இன்றைக்கு இந்த ஆலய பிரதிஷ்டை பண்டிகையிலே இந்த இடத்தை மாத்திரம் அல்ல, இந்த கட்டிடத்தை மாத்திரம் அல்ல, அருமையான தேவ பிள்ளையே, இந்த புதிய ஏற்பாட்டின் காலத்தில் நீங்களும் நானும் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறோம். நம்மை ஒரு விசை புதுப்பிக்கும்படிக்காக, நம்மை ஒரு விசை பிரதிஷ்டை பண்ணும்படிக்காக நாம் வந்திருக்கிறோம். நெகேமியா பதிமூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே சபை என்றால் என்ன? அந்த சாபத்தை ஆசீர்வாதமான திருப்புகிற எங்களுடைய தேவனுடைய சபை என்று வேதம் சொல்கிறது. சபை என்பது சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றுகிறதான் சபை. அருமையான தேவ பிள்ளையே, அருமையான வழக்கறிஞர் ஐசக் மூர்த்தி ஐயா அவர்கள் சொன்னார்கள், இந்த இடத்திலே நீங்கள் வரும் பொழுது புது வாழ்வை பெற்றுக் கொள்வீர்கள் என்று. உண்மைதான். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில பழைய வாழ்க்கையை கர்த்தர் மாற்றி, உங்கள் சாபத்தின் வாழ்க்கையை மாற்றி ஒரு புது வாழ்வை தர கர்த்தர் அவர் வல்லவராக இருக்கிறார். அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, இந்த திருச்சபையை ஆண்டவர் சம்பாதிப்பதற்கு அவர் தம்முடைய சுய ரத்தத்தை சிந்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் தம்முடைய சுய ரத்தத்தை சிந்தி இந்த சம்பாத ஆலயத்தை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே அருமையான தெய்வ பிள்ளையே, பெந்தகோஸ்தே நாளில் பரிசுத்த ஆவியினாலே பிறந்ததுதான் தெய்வ சபை. அருமையான தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு நீங்களும் நானும் வேதம் சொல்லுகிறது, சபையை குறித்து பண்ணை என்றும், சபையை குறித்து தோட்டம் என்றும், சபையை குறித்து மாளிகை என்றும். அருமையான தெய்வ பிள்ளையே, வேதம் சொல்லுகிறது, சபை என்பது ஒரு பூங்கா அல்ல, ஒரு பார்க் அல்ல. பூங்காவிலே எப்பொழுது வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் அமர்ந்திருப்பார்கள், பேசிக் கொண்டிருப்பார்கள். ஆண்டவர் சபையை குறித்து தோட்டம் என்று சொல்லுகிறார். அருமையான ஆரம்ப ஜெபத்தை செய்த அந்த சகோதரர்கள் சொன்னார்கள், அந்த தோட்டத்திற்கு ஆண்டவர் நீர் பாய்ச்சுகிறவர் என்று, அடிக்கடி நீர் பாய்ச்சி இரவும் பகலும் காத்துக் கொள்ளவே என்று சொன்னார். இந்த சபைக்கு தேவன் தான் அஸ்திவாரமாக இருக்கிறார், தேவன் மூலைக்கல்லாக இருக்கிறார், தேவன் தலையாக இருக்கிறார். அருமையான தேவ பிள்ளையே, ஆண்டவர் இன்றைக்கு அப்படிப்பட்ட சபையிலே நாம் ஒவ்வொருவரையும் கர்த்தர் அங்கமாக வைத்திருக்கிறார், இணைத்திருக்கிறார். இந்த நாளில் இந்த புதுவாழ்வு சீயோன் தேவ சபையிலே, சீயோன் திருச்சபையிலே கர்த்தர் இன்றைக்கு எப்படிப்பட்ட நிலைகளிலே அவர் வாழ்த்த விரும்புகிறார். இந்த புதுவாழ்வை பெற்றுக்கொண்ட திருச்சபையாய் இருக்கிற, ஆலயமாக இருக்கிற, பண்ணையாய் இருக்கிற, மாளிகையாய் இருக்கிற, கூடாரமாய் இருக்கிற நம்மையும் கர்த்தர் எப்படி வாழ்த்தி ஆசீர்வதிக்க விரும்புகிறார் என்பதைத்தான் இன்றைக்கு கர்த்தருடைய செய்தியாக நாம் தியானிக்க போகிறோம். எண்ணாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரத்திலே ஐந்தாம் வசனம், இந்த திருச்சபைக்கு ஆசீர்வாதமான ஒரு வாக்குத்தத்தமாய் தேவன் கொடுக்கிறார். நம் ஒவ்வொருவரும் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறோம், நமக்கும் தேவன் கொடுக்கிறார். அருமையான தேவ பிள்ளையே, யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகானவைகள். அவைகள் பரவி போகிற ஆறுகளைப் போலவும் நதியோரத்தில் உள்ள தோட்டங்களைப் போலவும் கர்த்தர் நாட்டின சந்தன மரங்களைப் போலவும் தண்ணீர் அருகே உள்ள கேதுரு விருட்சங்களைப் போலவும் இருக்கிறது. யாக்கோபே உன் கூடாரங்கள் எவ்வளவு அழகானவைகள், இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்கள் எவ்வளவு அழகானவைகள். ஆண்டவர் யாக்கோபை இஸ்ரவேலாய் மாற்றினார். அருமையான தேவ பிள்ளையே, ஒரு காலத்திலே நாம் யாக்கோபாக இருந்தோம். யாக்கோபு தன் சகோதரனை இரண்டு முறை ஏமாற்றினான். தகப்பனுடைய ஆசீர்வாதத்தை அவன் ஏமாற்றி பெற்றுக் கொண்டான். அவன் தன் சகோதரனாக இருக்கிற தகப்பன் ஆசீர்வாதத்தை தன் சகோதரனிடத்திலிருந்து பெற்றுக் கொண்டான். அதோடு மாத்திரம் அல்ல, சேஷ்டபுத்திர பாகத்தையும் அவன் ஏமாற்றி பெற்றுக் கொண்டான். ஆண்டவர் சொல்லுகிறார், யாக்கோபே, உன் வாழ்க்கை இஸ்ரவேலாய் மாற வேண்டும். ஏசாயா இருபத்தி ஏழு ஆறிலே யாக்கோபு வேர்வற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும் என்று
நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன். எல்லாரும் கரங்களை தட்டி. உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், உம்மையே நம்பியிருப்பேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், உம் அன்பையே நம்பியிருப்பேன். உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன். நீதானே என் துணையானி, என் கேடகமும் ஆனி. நீதானே என் துணையானி, என் கேடகமும் ஆனி. என்னை நினைப்பவரே, என்னை ஆசீர்வதிப்பவரே, என்னை நினைப்பவரே, என்னை ஆசீர்வதிப்பவரே. உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன். உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன். உம்மை நம்பும் மனிதர்கள் யாவருக்கும் உம் நன்மை மிகுந்திருக்கும். உம்மை நம்பும் மனிதர்கள் யாவரையும் கிருபை சூழ்ந்து கொள்ளும். குற்றப்பட்டு போவதில்லை, நான் வெட்கப்பட்டு போவதில்லை, குற்றப்பட்டு போவதில்லை, நான் வெட்கப்பட்டு போவதில்லை. உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தமும் உம்மை நம்புவேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தமும் உம்மை நம்புவேன். உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன். சீயோன் பர்வதம் இருப்பதைப் போல் அசையாமல் நிலைத்திருப்பேன். சீயோன் பர்வதம் இருப்பதைப் போல் அசையாமல் நிலைத்திருப்பேன். ஆகாமியத்தின் கொடுங்கோல் என் மேல் நிலைப்பதில்லை. ஆகாமியத்தின் கொடுங்கோல் என் மேல் நிலைப்பதில்லை. உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தமும் உம்மை நம்புவேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தமும் உம்மை நம்புவேன். உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், உம்மையே நம்பியிருப்பேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், உம் அன்பையே நம்பியிருப்பேன். உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், அன்பையே நம்பியிருப்பேன்.
நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இவர்களுக்கு எதிராக இருந்த எல்லா காரியங்களையும் ஆண்டவரே அப்பா எல்லாம் சதித்திட்டு அப்பா கோணலானவைகளை செவ்வையாக்கி ஆண்டவரே நீர் உன் பிள்ளைகளை கரத்தை பிடித்து நீ சுமந்து பாதுகாத்து வந்தீ. அதற்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் தேவனா கர்த்தாவே.
உம்மை துதிக்கிறார் ராஜா. இந்த நாளில்.
தேவன் உன்னை ஆசீர்வதிப்பாரே. எல்லாம் கரங்களை தட்டி நாம் கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். இந்த இருபது வருட ஊழியம் இல்லை, இன்னும் அநேக அநேக ஆண்டுகள் இவர் கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்று வாழ்த்துவதோடு இறுதியான ஜெபத்தை நம் மத்தியில் இருக்கிற பாஸ்டர் அஹ், தேவ அன்பு அவர்கள் ஜெபித்து ஆசீர்வாதத்தை கூறுவார்கள்.